சபைக்கு வணக்கம். நான் ஹேமலதா. பெண் அப்படின்னா கற்பு, திண்மை, வலிமை. இதையே வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொல் காத்து சோர்விலாள் பெண் அப்படிங்கிறார். பெண் வந்து தன்னையும் காத்துப்பா, தன்னோட கணவரையும் காத்து தங்களோட புகழையும் காத்து சோர்வடைய மாட்டா அப்படிங்கிறார். வலிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசோகவனத்தில் சீதை கிட்ட ஹனுமர் வந்து தான் ராமரோட தூதர் அப்படின்னு சொல்லிட்டு, தாயே நீங்கள் என்னோட வாங்க, நான் ராமர்கிட்ட சேர்த்துடுவேன் அப்படிங்கிறார். அப்போ சீதை என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த இடத்துலேருந்து போக முடியாதா, என்னோட ஒரு சொல் போதும், இந்த அகிலத்தையே சுட்டுடும். ஆனால் என்னோட கணவர் ஸ்ரீராமனுக்கும் அவரோட கோதண்டத்துக்கும் ஒரு களங்கம் வந்துடக்கூடாது, அதனால் அவர் வந்து என்னை மீட்கட்டும் அப்படிங்கிறார். இது வந்து வலிமை, அந்த பெண்ணோட மன வலிமை. ஸ்ரீராமர் வந்து தன்னோட பேருக்கு முன்னாடி சீதாராமர், ஜானகிராமர் அப்படின்னு சீதையை முன்வைக்கிறார். இதுலேருந்தே தெரியுது பெண்ணோட பெருமை. நன்றி.